பெண்களே என்ற அணியிலிருந்து பேச வருகின்றார் நவீன், திரு நவீன் அவர்கள்.
மாண்புமிகு நடுவர் அவர்களே, முத்தமிழ் மணக்கும் இந்த மேடை அழகே, கருத்துக்களை கரைய வைக்கும் கவிதை சொல் பேசும் எதிர்சார்பு நண்பர்களே, நாளை பள்ளிக்கு போக வேண்டும் என்று கவலையோடு உட்கார்ந்து கொண்டிருக்கும் குழந்தைகளே, சீரியல் இல்லை என்று போர் அடிப்பது என்று வெளியே வந்து இந்த பட்டிமன்றத்தை பார்க்கும் பெண்களே, ஜொலிக்கும் என் இனிய திருபுவன மக்களே மற்றும் சிறப்பு விருந்தினர்களே,
நல்லா ஜோரா கை தட்டலாமா? திருவோண மக்களுக்கு எவ்வளவு அழைப்புல கொடுக்குறேன், என்ன இப்படி இருக்கீங்க? நல்லா கை தட்டுங்கம்மா.
உங்கள் அனைவரையும் வணக்கம் வணக்கம் என்று சொல்லி பொங்கல் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் சொன்னாரு, மணி பாலாஜி நான் வந்து போன் பண்ண நிமிஷத்துக்கு கிளம்பி விட்டேன்னு. முதல்ல நான் பாளையத்திலிருந்து போன் பண்ணிட்டு அவர் போனே எடுக்கல, அதான் உண்மை. அடுத்தது ரெண்டு பேரும் இவ்வளவு பேசுறாங்க ஆண்களே ஆண்களேன்ட்டு.
வந்துட்டேன், உண்மை வந்துட்டு
போய் முதல் வேலையா பெண்கள்கிட்ட நான் பஸ் ஏறிட்டேன் ட்ரெயின் ஏறிட்டேன்னு ஒரு மெசேஜ் பண்ணுவாரு சென்னைக்கு போறதுக்கு.
கேட்கறது கிடையாது நம்ம பசங்க.
நடுவர் அவர்களே, இத மொட்டை தலைக்கும் மிளகாலுக்கும் முடிச்சு போடுறது அப்படின்னு ஒரு இது இருக்கு அப்படின்னு தெரியும்.
ஆமா,
சென்னையில ஒரு லேடி ஆபீஸ் லேட்டா போனதுக்கு ராஜபாளையத்துல ஒரு ஜோடிக்கு டிவோர்ஸ் ஆச்சான், விவாகரத்து ஆச்சான். அது எப்படின்னு தெரியுதா?
புதுசா
என்ன காரணம் தெரியுதா?
புதுமையா இருக்குங்க. முடத்தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடுவோம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கேன்.
இந்த கதைக்கும் நான் இந்த தலைப்புக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அது என்ன கலந்து இந்த உரை முடிவில நான் சொல்றேன்.
ட்விஸ்ட் பண்ணாரா இருப்பார் போல இருக்கே, ஒரு ட்விஸ்ட் எல்லாம் வைக்கிறாரு.
நாங்க நோட்டீஸ் கொடுக்கும் போது சில பேர்லாம் வந்து கேட்டாங்க, தம்பி முதல்ல இந்த தலைப்பே தப்பா இருக்கேப்பா அப்படின்ட்டு, ஏன் அரசியல் மாற்றம் வேணும்னு கேட்டாரு அவரு. இப்போ அதுக்கு விட நான் இப்ப சொல்றேன், நடுவர் அவர்களே, உங்களுக்கு இட்லி பிடிக்குமா தோசை பிடிக்குமா?
இட்லி நாங்க பிடிக்கணும், கும்முன்னு வந்துடும், கும்முன்னு இருக்கும் சொல்லுவாங்க. அதனால இட்லி தான் பிடிக்கும்.
சரி, இட்லிய உங்களுக்கு பிடிக்கும். 365 நாளும் 3 வேளையும் இட்லியே சாப்பிட சொன்னா நீங்க சாப்பிடுவீங்களா?
எப்படி அது எப்படி சாப்பிட முடியும்?
ஒரு மாற்றத்துக்கு dosa, biryani, fried rice, shawarma இப்படிலாம் சாப்பிடுவீங்களா மாட்டீங்களா?
கண்டிப்பா சாப்பிடுவோம்.
50 வருஷமா மாறி மாறி இருக்கே, ஒரு மாற்றத்தை இப்ப நாங்க எதிர்பார்க்க மாட்டோமா?
மாற்றம் ஒன்றே மாறாது.
அதுவும் இட்லி ரொம்ப கெட்டு போயிருந்தா நம்ம என்ன பண்ண முடியும்?
தூக்கி போடவே இல்லையா?
அதேதான், அதுக்குதான் அவருக்கு பதில் நான் இப்ப சொல்லிக்கிறேன். சரி, முதல்ல இந்த தலைப்பை லாஜிக்கா அணுகுவோம். பெண்கள் ஆண்கள் இவங்க எப்படி மாற்றம் நிகழ்த்துவாங்கன்னு. தமிழ்நாடு பாப்புலேஷன் ஏறக்குறைய 8 கோடி இப்போ. அதுல வாக்காளர்கள் 6.3 கோடி பேரு. அதுல ஆண்கள் கூட்டம் அதிகமா பெண்கள் கூட்டம் அதிகமா? நடுவர் அவர்களே, ஆண்கள் கூட்டம் அதிகமா பெண்கள் கூட்டம் அதிகமா தமிழ்நாட்டுல?
பெண்கள் தான்.
அப்கோர்ஸ் பெண்கள் தான். ஏறக்குறைய 3 கோடி 24 லட்சம் பேர் பெண்கள் இருக்காங்க.
இதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்? பெண்கள் கேள்வி கேட்டா என்ன?
ஆனா ஆண்கள் 3 கோடியே 10 லட்சம் பேர் தான் இருக்காங்க. இதுலயும் 10ல இருந்து 20 லட்சம் பேரு வெளிநாடுகளுக்கும் வெளிமாநிலங்களுக்கும் வேலை செஞ்சு போயிட்டாங்க. அவங்க கண்டிப்பா ஓட்டு போட வர மாட்டாங்க. சோ பெரும்பாலான ஓட்டு பெண்கள் கையில தான் இருக்கு. இப்ப சொல்லுங்க, அவங்க நினைச்சா ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா முடியாதா?
கண்டிப்பாக.
இப்ப அவ்வளவுதான் சொல்லி அவங்கள திருப்பி இப்பயே சொல்லிட்டாங்க. சிடிசி, அதாவது இந்த ஹவுஸ் ஒய்ஃபோட சிடிசி எவ்வளவு தெரியுமா? சிடிசினா உங்களுக்கு என்ன தெரியும்? ஆண்டு வருமானம். ஹவுஸ் ஒய்ஃபோட சிடிசி எவ்வளவு தெரியுமா?
நீங்களே சொல்லுங்க, நல்லா பேசுறீங்க, நல்லா சொல்லுங்க.
0.12 LPA. புரியுதா யாருக்காச்சும் அது என்ன சொல்ல வரேன்ட்டு?
யாருக்காவது புரியுதாப்பா?
ஆண்டு வருமானம் 12,000. புரியுதா யாருக்காச்சும்?
புரியுதாப்பா யாருக்காவது?
இப்போ அடுத்த ஒரு தலைவர் வந்து அது ஆண்டு வருமானம் 20,000 ரூபாய் ஆக்குறேன்னு சொல்லியிருக்காரு நேற்று ஒருத்தவர், இன்னொரு தலைவர். இப்பயாச்சும் புரியுதா?
ரொம்ப விவகாரம் முடிச்ச ஆளா இருக்காரு. என்ன பண்றது?
புரிஞ்சவன் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் புரிஞ்சவன் கேட்டு தெரிஞ்சுக்கோ.
டைலாக் வேற.
இதுக்கும் இந்த மொட்டை தலைக்கு மிளகாலுக்கு முடிச்சுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. அதுக்கு ஈடுதான் இது. அந்த சிடிசி குடுக்குறாங்களே இலவசமான்னு பார்த்தா அம்பானி ஒண்ணு அனுப்புறாரு, உங்க ரீசார்ஜ்ல 200 ரூபாய் இந்த மாசம் பிறகு அதிகரிக்கிறோம்னு. அந்த காசு அதிகம் போயிடுச்சு. எங்களோ ஒரு லிங்க் இருக்குமோன்னு தோணுது அம்பானிக்கும் நம்ம விடுங்க, யாரும் பேசிட்டு.
நீங்க சொன்ன மாதிரியாதான் இருக்கும், சொல்லுங்க.
சரி, 1950ல இருந்து இருக்கிற அரசாங்கம் பெண்களுக்கு ஏகப்பட்ட சட்டம் இருக்குங்க. அதாவது பெண்கள் வன்கொடுமை சட்டம், வரதட்சணை சட்டம், சொத்து சமபங்கு, இட ஒதுக்கீடு, இலவச பேருந்து, இப்படி ஏக சட்டங்கள் இருக்கு. அது ஏன்? Because ஒரு பெண்ணோட ஓட்டு இல்லைன்னா உங்க கட்சிக்கு வேட்டுன்னு தெரியும். அந்த பெண்ணு ஓட்டு அந்த கட்சிக்கு போடலைன்னா அவங்க கண்டிப்பா தோத்து போயிடுவாங்க. அதனால ஏகப்பட்ட சட்டம் பெண்களுக்கு வச்சிருக்காங்க. என்ன இருந்து என்னதான் பிரயோஜனம்? அடிப்படை சட்டம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா வந்து கோடி கோடி ரூபாய் பணம் கொடுத்தா என்ன, இலவச பேருந்து கொடுத்தா என்ன, பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைங்களே. இப்போ நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், கோயம்புத்தூர்ல ஏர்போர்ட் சம்பவம் கேள்விப்பட்டிருக்கோம், திண்டுக்கல்ல ஒரு 10வது படிக்க மாணவி சம்பவம் கேள்விப்பட்டிருக்கோம். இத்தனை சம்பவம் பெண்கள் பார்த்துட்டு தனக்கு பாதுகாப்பு
இடைசெருகல் மாதிரி இருக்கு, தலைப்பை தாண்டி போற மாதிரி இருக்கு.
இது சொல்ல வரேன், ஒரு லீடர் எல்லாம் லீடு தான். இப்போ பெண்கள்லாம் இதை பார்த்துட்டு தனக்கு இலவச சட்டம் ஏதாவது வேணும்னு நினைப்பாங்களா, தமக்கு பாதுகாப்பு வேணும்னு நினைப்பாங்களா? பாதுகாப்பு வேணும்னு தான் நினைப்பாங்க. காந்தி சொல்லியிருக்காரு, இரவு 11 மணிக்கு மேல நகையை போட்டு இன்னைக்கு பாதுகாப்பா எந்த பெண் போறாங்களோ அன்னைக்குதான் இந்த சுதந்திர நாடு இருக்கு. இன்ன வரைக்கும் அது சாத்தியம் கிடையாதுதான்.
நகை போட்டுட்டுலாம் இல்ல, நகையெல்லாம் போட்டுக்கலாம். சாதாரண ஒரு பெண்ணு நடந்து போறதுக்கு சுதந்திரம் இருக்கா சொல்லுங்க பாப்போம்.
இப்ப என்னங்க சொல்றது, இப்ப உள்ளவங்க ஆண்களுக்கே இப்ப நைட்டு பாதுகாப்பு இல்ல. புரிஞ்சவன் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் புரிஞ்சவன் கேட்டு தெரிஞ்சுக்கோ.
ஃபர்ஸ்ட் வீட்டுல இருந்தே நம்ம பெண்களோட அரசியல் தொடங்கணுங்க. ஒரு குழந்தை பிறந்ததுன்னா நீ இப்படிதான் நடக்கணும், இவங்கள்ட்ட இப்படிதான் பேசணும், நல்லது எது கெட்டது எது அப்படின்ட்டு சொல்லி சொல்லி வளர்த்து அவங்க தானே ஒரு அரசியல் தலைவர் உருவாக்குறாங்க. ஒரு பெண்ணுக்குன்னா ஒரு அரசியல் தலைவர் உருவாக்க முடியுமா?
கண்டிப்பா முடியாது.
பெண்களுக்கு தானே எப்போ எது என்னென்ன வேணும் தெரியும். அதனாலதாங்க சென்னையில எங்களை மாதிரி இளைஞர்கள் வேலை தேடி போகும்போது அதிக காசு கொடுத்து ஹோட்டல்ல சாப்பிட முடியாது. அந்த ஒரு காரணத்துக்காக ஒரு இட்லி 1 ரூபா அப்படின்ட்டு அம்மா உணவகம் ஒரு பெண் தான் ஆரம்பிச்சாங்க. ஒரு பெண்ணுக்கு தெரியும் எப்படி எந்தெந்த நேரத்துல என்னென்ன தரணும் அப்படின்ட்டு. ஆண்கள் நாளைக்கு என்ன செலவு செய்யலாம், இதை எது செய்யலாம் பார்ப்பாங்க. ஆனா பெண்கள் தான் 10 வருஷம் கழிச்சு என்ன சேமிக்கலாம், லைஃப்ல அவங்க பொண்ணு இருந்தா நகை சேமிச்சு எப்படி கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு பெண்கள் ஃபியூச்சரை பத்தி அவங்க யோசிப்பாங்க. ஆண்கள் இப்போ உள்ள செலவை தான் யோசிப்பாங்க, பெண்கள் தான் ஃபியூச்சர் செலவை யோசிப்பாங்க.
விட்டா திருப்பி இவரே சொல்லுவார் போல இருக்கு. அப்படிதான் இருக்கு.
ஒரு பெண் மாறினா அந்த குடும்பம் மாறும், ஒரு குடும்பம் மாறினா அந்த சமூகம் மாறும், அந்த சமூகம் மாறினா இந்த அரசியல் மாற்றமே ஏற்படும். ஆண்களை எப்பவும் ஷார்ட்கட் தேடுவாங்க. நானும் ஒரு ஆண்கள் தானே. இப்போ ஒரு இடத்துக்கு ஒரு வேலையை சீக்கிரம் முடிக்கிறதுக்கு யார்கிட்ட எப்படி காசு தரலாம், யாரை பிடிச்சா இந்த வேலை நடக்கும்னு ஷார்ட்கட் எப்படி தரலாம். ஆனா பெண்களால ஷார்ட்கட் தேட முடியாது. ஏன்னா ஒரு சைக்காலஜியாவே அவங்க 10 மாசம் சுமந்துதான் அந்த பிள்ளை பெற்று அவங்க ஷார்ட்கட்டால எந்த பெண்ணாலையும் பெக்க முடியாது. சோ அவங்க ஷார்ட்கட் அவ்வளவா விரும்ப மாட்டாங்க. அவங்க ஓட்டு தான் 60% இன்னைக்கு ஆட்சியை தீர்மானிக்கிற இடத்துல இருக்கு. சோ பெண்கள் இந்த அரசியலையும் ஷார்ட்கட் தேடாம, இலவசம் பணம் பார்க்காம, லாங் டேர்ம் பாதுகாப்புக்கு பெண்கள் வேலை வாய்ப்பு மனசுல வச்சு இந்த மாற்றத்தை நிகழ்த்துருவாங்க பெண்களாலதான் அப்படின்னு சொல்றேன். சரி, இப்ப அந்த மொட்டை தலைக்கும் மழைக்காலக்கும் கதைக்கு வருவோமா?
கண்டிப்பா எதிர்பார்த்துட்டே இருக்கோம் எல்லாரும்.
ஒரு குட்டி கதை. ஹலோ MINIMA THEATRE மக்களே, நான் உங்களுக்கு கதை சொல்லி எல்லாரும் இன்ஸ்டாகிராம் யூடியூப்ல பார்த்துருக்கீங்க. இப்ப நம்ம பார்க்க போறது மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு. அதாவது சென்னையில ஒரு பெண் வந்து ஆபீஸ்க்கு லேட்டா போனதுனால ராஜபாளையத்துல ஒரு கப்பலுக்கு டிவோர்ஸ் வந்துச்சு. அது எப்படின்னு தெரியுமா? அந்த பெண் லேட்டா போனாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த பெண் வந்து இலவச பேருந்து பிடிக்கிறதுக்காக எல்லா பேருந்தையும் விட்டு விட்டு ரொம்ப லேட்டா வந்ததுனால அந்த இலவச பேருந்து தான் ஏறி இருக்காங்க. இந்த மாதிரி பல பெண்கள் நினைச்சு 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 இலவச பேருந்து ரொம்ப கூட்டம் அதிகரிச்சிருச்சு. கூட்டம் அதிகரிச்சதுனால பஸ் டிப்போக்காரங்க என்ன பண்ணாங்க, சரி கூட்டம் அதிகமாக எக்ஸ்ட்ரா பஸ் விடுவோம் அப்படின்ட்டு அரசு நிதியில இருந்து எடுத்து எக்ஸ்ட்ரா பஸ் விட்டாங்க. இதனால என்னாச்சு, அரசு நிதியில வந்து பற்றாக்குறை ஏற்பட்டுருச்சு. அரசு நிதியை சரி பண்றதுக்காக அவங்க என்ன பண்ணாங்க, மக்கள் வாங்குற அரிசி, பருப்பு, பால் இந்த மாதிரி டாக்ஸ் இதெல்லாம் எல்லாத்துலயும் ஏத்துனாங்க. இதனால அன்றாட ஒரு பால் 10 ரூபானா 15 ரூபா ஆச்சு, ஒரு அரிசி 20 ரூபானா 30 ரூபா ஆச்சு. இப்படி எல்லாம் ஏறி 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 ராஜபாளையத்துல ஒரு குடும்பம் பட்ஜெட் போட்டு வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க பட்ஜெட்ல பால் விலை எல்லாம் ஏறி போய் அவங்க சண்டை வந்துச்சு. பட்ஜெட் தான் ஏறுது, நீ தான் சம்பாதிக்க துப்பு இல்ல அப்படின்ட்டு மனைவி வந்து புருஷன் கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சாங்க. என்னால இவ்வளவுதான் முடியும்னாங்க. அதனால விலைவாசியை கம்மி பண்ண ஒரு பெண் வந்து பால்ல அதிகமா தண்ணி கலந்து குடிக்க ஆரம்பிச்சாங்க. நீ என்ன மதிக்க மாட்டேன், பால்ல இவ்வளவு தண்ணி வேணும்னு கலக்குறது. அந்த பெண்ணை, அந்த புருஷன் வந்து பெண்ணை வந்து அடி அடி அடிச்சாங்க. நீ நம்ம வந்து குடும்பப்படுத்தா அப்படின்னு அவங்க அப்பா வீட்டுக்கு போய் கடைசியில கோர்ட்டு டைவர்ஸ்ல வந்து முடிஞ்சிருச்சுங்க. இந்த கதையோட மாறல் என்னன்னு புரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், புரியாதவங்க புரிஞ்சவங்க தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி எங்க பஸ் ஃப்ரீ பஸ் விட்டா உங்களுக்கு நீங்க விலைவாசி ஏறும். இதை மனசுல வச்சுக்கிட்டு அரசியல் மாற்றத்தை இந்த வருஷம் பெண் நிகழ்த்துவாங்க நிகழ்த்துவாங்க என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது பட்டிமன்ற பேச்சா இல்ல வேற எதுக்காவது பேசினாரா எப்படி வேணாலும் நீங்க புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்கப்பா, எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லிக்கிறேன். ரொம்ப நடைமுறைக்கு நடக்கக்கூடிய இயல்பான கருத்துக்களை ரொம்ப ஆக்ரோஷமாகவும் பேசியிருக்காங்க திரு நவீன் அவர்கள்.